அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு நான்காம் அதிபதி லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் உள்ள ஜாதகரின் தாயாருக்கு ஏதேனும் பதவிகள் உண்டு. தாயார் தர்ம சிந்தனை உள்ளவராக இருப்பார். இவர்களின் வீட்டின் அருகில் அன்னதானம் செய்யும் மண்டபம் இருக்கும். சத்துணவு மையம் இருக்கும். ஜாதகரின் மாமியாருக்கு சொத்து இருக்கும். ஜாதகரின் தொழிலில் மாமியாரின் தலையீடு அதிகமாக இருக்கும். வீடு கட்டும்போது ஏதேனும் கர்மங்கள் நடந்திருக்கும். தாயார் பெயரில் ஜாதகர் தொழில் நடத்துவார். வாகன சம்பந்தப்பட்ட தொழில், தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யலாம். இந்த ஜாதகர்கள் வீடு கட்டி விற்பனை செய்யலாம். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். நன்றி.